உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் உங்களோட செலவுக்கு பணம் தர்றது இல்லையா, இல்லை குறைவான பணம் தான் தர்றாங்களா, அந்த பணம் உங்களுக்கு பத்தலையா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசாக புரியும். இந்த வீடியோவில் எப்படி உங்களோட செலவுகளை ஸ்மார்ட்டாக மேனேஜ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேவிங்ஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோவோட முடிவில் உங்கள் கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். முதல்ல உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு குறைவான பணமோ இல்லை பணமே கொடுக்காம இருக்கிறதுக்கோ காரணம் என்னன்னு பார்த்துடலாம். ஒன்று, அவங்களுக்கு வேலையிலேருந்து கிடைக்கிற பணம் குறைவாக இருக்கலாம். இல்லைனா அவங்களுக்கு இருக்கிற பர்சனல் கமிட்மெண்ட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி பல ரீசன்னால் கூட உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு குறைவான பணமோ இல்லை பணமே கொடுக்காமலோ இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் ரீசனாக சொல்லி நம்மளோட அவசியமான செலவுகளை நம்மளால் தவிர்க்க முடியாது. இப்போது வீட்டுக்கு ரெண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை கிராசரிஸ் வாங்குறது, குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இந்த சூழ்நிலையில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஹஸ்பண்ட்க்கு நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம். முக்கியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு நம்மளோட பிரச்சனைகளை பெருசாக்காமல் பொறுமையாக பேசி சரியான plan போட்டு நம்மளோட லைஃப்பை லீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். அதுக்கு முதல்ல நம்ம எக்ஸ்பென்சஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்மளோட எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் ஒரு நோட்டில் 3 காலமாக பிரித்து எழுதிக்கணும். அதில் ஃபஸ்ட் காலமில் நம்மளோட ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸையும், அடுத்தது வேரியபிள் எக்ஸ்பென்சஸும், அதுக்கடுத்து அக்கேஷ்னலாக நம்ம பண்ணுற எக்ஸ்பென்சஸையும் அதில் நோட் பண்ணிக்கணும். இதில் ஃபிக்ஸட் இன்கம் அப்படிங்கிறதுல நம்மளோட ரெண்ட்டு, இஎம்ஐ, ஸ்கூல் ஃபீஸு இதெல்லாம் வந்துடும். இந்த ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்துக்கும் கான்ஸ்டண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு அமௌண்ட் பே பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த அமௌண்ட்டை நம்மளால் குறைக்க முடியாது. அடுத்தது வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் கிராசரிஸ், நம்ம வாங்குகிற vegetables and fruits, mobile recharge, petrol, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் வரும். இந்த எக்ஸ்பென்சஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், இதை குறைக்கவும் முடியும். அடுத்ததாக அக்கேஷனல் எக்ஸ்பென்சஸ். இதில் வந்து மெடிசன்ஸ், ஏதாவது ஒரு திங்ஸ் ரிப்பேர் ஆகுறது, இல்லை ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இதில் வரும். இதில் ஒரு சிலதை நம்மளால் குறைக்க முடியும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். எதுக்காக நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸை பிரித்து நோட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த எக்ஸ்பென்சஸை நம்மளால் குறைக்க முடியும், எந்த எக்ஸ்பென்சஸை நம்மளால் கட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். இப்போது நம்ம தேவையில்லாத செலவுகளையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ணுறதையோ கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தேவையில்லாத ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் இந்த மாதிரி ஏதாவது நம்ம மூவி பார்க்குறதுக்கோ இல்லை ஸ்போர்ட்ஸ் பார்க்குறதுக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் அதை நம்ம மறந்தே போயிருப்போம். அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு மந்த்தும் ரெனியூவல் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணணும். ரெண்டாவது, எப்போவும் நான் சொல்கிற மாதிரி அனாவசியமாக வெளியில் சாப்பிட்றத குறைக்கிறது. இப்போ ஒரு வாரத்துக்கு 4 இல்லை 5 டைம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதை 1 இல்லை 2ஆக குறைச்சிக்கிறது. மூணாவதாக டைம் பாஸ்க்காக ஆன்லைனில் ஏதாவது பார்த்துட்ருப்போம். அப்போ நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளை ஐ இது கூட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுறது. நாலாவதாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேறு ஏதாவது ஒரு பொருளை வாங்க போயிருப்போம். அங்கே ஏதாவது ஒரு பொருள் ஃபேன்சியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த பொருளை வாங்குறது. இந்த மாதிரியான செலவுகளை கட் பண்ணாலே நம்மளோட எக்ஸ்பென்சஸில் 10% சேவ் பண்ண முடியும். இந்த 10% அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். அடுத்ததாக சேல்ரி வந்த உடனே நம்மளோட அவசியமான செலவுகள் என்னவோ அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். அது கூடவே எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒரு 500 இல்லை 1000 எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து எமர்ஜென்சிக்காக வச்சிடணும். பேக்கப்புக்கு இந்த பணம் இருந்தாலே அது நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். என்னதான் செலவுகளை குறைச்சாலும் நம்மளால் சேமிக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து நம்மளோட ஏர்னிங்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving tips, gold saving tips, எப்படி கடன் அடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் ஏதாவது பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதை விற்று அதை பணமாக மாற்றுறது. வீட்டிலையே சின்னதாக டியூஷன் எடுக்கிறது, 2-3 பேராக இருந்தால் கூட பரவாயில்ல. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இனிஷியலாக சின்னதாக ஆரம்பித்து போக போக அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அடுத்ததாக டெய்லரிங் தெரியும் அப்படின்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற நல்ல ஃபேமஸான டெய்லரிங் ஷாப்பை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கடைகளில் ஆர்டர்ஸ் நிறையா எடுத்திருப்பாங்க. அவங்களோட ஆர்டர்ஸை கரெக்டான டைமில் அவங்களால திருப்பி கொடுக்க முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி கடைகளுக்கு போய் அவங்கக்கிட்ட இருந்த ஆர்டர் எடுத்து குறைவான அமௌண்ட்டுக்கு தச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவங்களும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அங்கே போய் ஆர்டர் எடுத்து லஞ்ச் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களோட இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கும். உங்களால் regular ஜாப்க்கு போக முடியலை அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் வேலை செஞ்சு இனிஷியலாக உங்களோட இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த பணத்தை உங்களோட சேவிங்ஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கிராசரியை எப்படி ஸ்மார்ட்டாக plan பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சில பேர் கிராசரிக்கு மட்டுமே அவங்களோட சேலரியில் ஒரு 60% வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம கிராசரி வாங்கும்போது எந்தெந்த பொருட்களை பல்காக வாங்கலாம் அப்படின்னு பார்த்து வாங்கணும். அப்படி வாங்கும்போது நமக்கு செலவுகள் கொஞ்சம் குறையும். எக்ஸாம்பிளுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் மந்த்லி ஒன்ஸ் வாங்கினா போதும். அதே மாதிரி ஒரு வீக்லி லிஸ்ட்டும் போடணும். ஏன்னா வெஜிடபிள்ஸு, நான்வெஜ்ஜு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வீக்லி தான் வாங்குவோம். மூணாவதாக நம்ம வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கும்போது சீசனல் ஐட்டம்ஸாக பார்த்து வாங்கணும் அப்படின்னா நமக்கு விலையும் கம்மியாக இருக்கும், நம்மளும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் மீல் plan என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறமா போய் வெஜிடபிள்ஸ் வாங்கணும் அப்படின்னா தேவையில்லாததை வாங்க மாட்டோம். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே நிறைய மீல் பிளான்ஸ் கிடைக்கிது. லோ பட்ஜெட்டில் எப்படி ஹெல்த்தியாக மீல் plan போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நமக்கு எது சூட் ஆகுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளை மாதிரியான மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் வர்ற பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே இந்த பணம் தான். நிறைய வீடுகளில் பணத்தை பற்றி பேச்சை எடுத்தாலே சண்டை தான் வரும். ஆனால் அப்படி இல்லாமல் பொறுமையாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எமோஷ்னல் ஆகாமல், கத்தி சண்டை போடாமல், நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்குது, எந்தெந்த செலவுகள்லாம் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பேசி முடிவு பண்ணுங்க. டெய்லியும் ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணுங்கள். அதை எப்படி ட்ராக் பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி நம்ம பண்ணுற எக்ஸ்பென்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி வைங்க. அதில் முக்கியமான எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படிங்கிறதையும் நோட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் எழுதுங்க. வீக்லி ரிவ்யூ பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது நம்மளால் ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். அடுத்தது சாம்பிளாக ஒரு பட்ஜெட் ஷீட் போடுங்க. இதை வந்து ஒவ்வொரு மாதமும் ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களால் எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எங்கே அதிகமாக போயிருக்கு, எதை குறைக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கிடைக்கும். இனிமே உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு செலவுக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை குறைவான அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் டென்ஷன் ஆகணுங்கிற அவசியமே இல்லை. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 30 டேஸ்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஒவ்வொரு மந்த்தும் இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.